B S c Fisheries and Marine Science தொடர்பான விளக்கங்களை வழங்கி சென்ற எம் எம் இஃப்ராஸ் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக B S c Hons in Oceanography கற்கை நெறி தொடர்பான விளக்கங்களை தருவதற்காக விரிவுரையாளர் P Manojkumar, B S c Hons in Oceanography and graduate, Ocean University of Sri Lanka அவர்களை அழைக்கின்றேன்.
நான் Manojkumar, B S c Hons in Oceanography undergraduate student. எழுபத்தோரு பர்சன்ட் கடலால் சூழப்பட்டது. எழுபது பர்சன்ட் ஆக்சிஜன் எங்களுக்கு கடல்ல இருந்து தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டேஷன், மெடிசின் போன்ற தேவைகளுக்கு நாங்கள் கடலை டிபெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். பெரும்பாலான கிளைமேட் சேஞ்ச் கடல் சம்பந்தமா இருக்கு. அதோட இப்ப ஹியூமன் இம்பேக்ட்னால கடலும் ரொம்ப பாதிப்புக்குள்ளாயிட்டு வருது. இந்த டிகிரியை பத்தி பார்த்தோம்னா, இந்த டிகிரியை நாங்கள் என்ன பா பார்ப்போம்னா, கடல் எவ்வாறு பாதிப்புக்குள்ளாகுது, இதனால மனிதர்களுக்கு உயிரிழப்பு எவ்வாறு ஏற்படுது, அவ்வாறான பாதிப்பிலிருந்து எவ்வாறு பாதுகாத்து கொள்வதுங்கிற பத்தின ப பத்தி தான் மெயினா பாக்குறது. அதோட கடல்ல காணப்படுற ரிசோர்சஸ் என்னென்ன இருக்கு, அதை எப்படி யூஸ் பண்ற போட விடயங்களையும் பத்தி படிக்கிறதா இருக்கும் இந்த கோர்ஸ். இந்த கோர்ஸ் வந்து பயாலஜி, கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், ஜியாலஜி இந்த நான்கு பார்ட் பார்ட்டை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இந்த என்ட்ரி குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தா பார்க்கும்போது ஏ லெவலில் physical science and biological science, அதாவது பிசிக்ஸ் சப்ஜெக்ட் இன்க்ளூடா த்ரீ பாசஸ் இருக்கணும், அப்ளை பண்ண முடியும். அப்டிடியூட் எக்ஸாம் நடக்கும். அறுபது percent set score, thirty percent aptitude exam mark எடுக்கப்படும். இது ஒரு honours degree, four years degree program, three years general டிகிரியும் last year special டிகிரியும் இருக்கும். இதுல உங்களோட ஜிபிஏ பொறுத்து தான் ஸ்பெஷல் டிகிரி செய்யறதா இல்லையான்னு தீர்மானிக்கப்படும். அதோட ப்ராக்டிக்கல் ஒர்க் வந்து ஃபீல்ட் அண்ட் லேப்ல இருக்கும். அதோட அசைன்மெண்ட்ஸ், ப்ராக்டிக்கல் ஃபீல்ட் ரிப்போர்ட், அந்த மாதிரி lab report, field report, specimen collection, oral presentation தான் அசைன்மெண்ட்ஸ் எல்லாம் பெரும்பாலும் இருக்கும். இதுல மெயினா சொல்லணும்னா ஓசன் ரிசர்ச்சர்னு சொல்லலாம். இதுல நிறைய பாத் நாம சூஸ் பண்ணி போகக்கூடியதா இருக்கும். உதாரணத்துக்கு marine biologist, marine geologist, marine ecologist போன்ற பாத்வே நாங்கள் யூஸ் சூஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அடுத்ததா ஓசனோகிராஃபர்ஸ். இது வந்து கடல் கடலை பத்தி படிக்கிறது ஒரு இதாக தான் இருக்கும். ஆனால் ஓசனோகிராஃபில சில கிளாசி கிளாசிஃபிகேஷன் இருக்கு. Chemical oceanographer, physical oceanographer, biological oceanographer, geological oceanographer,
இந்த ஓஷனோகிராஃபில வந்துட்டு கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி அவர் சொல்லிட்டு இருந்தாரு. இந்த ஸ்லைட்ல வந்துட்டு நீங்க பார்த்துக்கொள்ளலாம், பிரைமரி ஓஷியன் ரிசர்ச் ரோல்ஸ் அடிப்படையில் வந்துட்டு oceanographer, marine biologist, marine ecologist, அதே போல மெரைன் ஜியோலஜிஸ்ட் போன்ற ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டு காணப்படுது. அடுத்து வந்துட்டு ஓஷனோகிராஃபில தான் வந்துட்டு ஸ்பெஷலைஸ்டா வந்துட்டு ஜாப் வந்துட்டு எடுக்கணும்னு விரும்புறவங்களா இருந்தா அவங்களுக்கான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துட்டு என்னன்னு சொன்னா பிசிக்கல் ஓஷனோகிராஃபரா வந்துட்டு போகலாம். அதே போல வந்துட்டு chemical oceanographer, biological oceanographer, geological oceanographer. அதாவது இது வந்துட்டு ஓஷனோகிராஃபி அப்படிங்கிற ஃபீல்ட்ல வந்துட்டு ஸ்பெஷலைஸ்டா வந்துட்டு போகணும்னு விரும்புறவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இது. அடுத்தது வந்துட்டு அப்ளைட் அண்ட் சப்போர்ட்டிவ் ரோல்ஸ்ல வந்துட்டு என்னென்ன கெரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னு பார்த்த மாதிரி இருந்தா கன்சர்வேஷனிஸ்ட், அதாவது கன்சர்வேஷனிஸ்ட்னு சொன்னா வந்துட்டு அந்த இப்போ உதாரணத்துக்கு கன்சர்வேஷனுங்கிறது பாதுகாப்பு தொடர்பானது. ஓசியன் ரிலேட்டடா வந்துட்டு பாதுகாப்பு தொடர்பான இட இது வேலை வேலைகள் இருக்குதுன்னா அதுகளுக்கு வந்துட்டு என்ன செய்யலாம், அப்ளை பண்ணக்கூடியதா இருக்கலாம். அடுத்து வந்துட்டு ocean environmental lawyer, research assistant, அதே போல சயின்ஸ் ஜேர்னலிஸ்ட், இப்படியான ஒர்க் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா இதுல வந்துட்டு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததா வந்துட்டு அகடமிக் அண்ட் எஜுகேஷனல் ரோல். இப்போ வந்துட்டு எல்லா இதுலேயுமே வந்துட்டு அகடமிக் ரோ அகடமிக் ரோல்ஸுக்கு வந்துட்டு போகணுமா இருந்தால் ஜென்ரல் டிகிரியோட வந்துட்டு போறதுக்கான வாய்ப்பு மிகவும் அரிதாக தான் இருக்கும். இது வந்துட்டு ஃபோர் இயர்ஸ் டிகிரி ப்ரோக்ராம்களால அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, த்ரீ இயர்ஸ் முடிஞ்சோடனே ஸ்பெஷல் ஜிபிஏ இருந்து ஸ்பெஷல் செஞ்சா ஃபோர்த் இயர் வந்துட்டு பிஎஸ்சி ஹோன்ஸ் வந்துட்டு என்ன செய்யணும், கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அவ்வாறு பிஎஸ்சி ஹோன்ஸ் வந்துட்டு யாரால கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அவங்க தான் என்ன செய்யலும் அப்படின்னு சொன்னா அகடமிக் அண்ட் எஜுகேஷனல் ரோல்ஸுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதாவது வந்துட்டு டெமான்ஸ்ட்ரேட்டராகவோ அல்லது ப்ரொஃபஸராகவோ அல்லது சீனியர் லெக்சரராகவோ லெக்சரராகவோ வந்துட்டு போறதுக்கானவங்க இதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு இந்த அகடமிக் அண்ட் எஜுகேஷனல் ரோல்ஸுக்கு கீழே வந்துட்டு காணப்படுகிறது. இது வந்துட்டு ஓஷி ஓஷனோகிராஃபி வந்துட்டு பிஎஸ்சி படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க வந்துட்டு ஃபீல்டு விசிட் போன டைம்ல எடுத்த ஃபோட்டோஸ் வந்துட்டு நீங்க பார்த்துக்கொள்ளலாம்.